வபரகாத்துஹு. சகோதரர் எஸ் எம் பாக்கர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பலரும் அவருக்காக அதிகமாக துஆ செய்யுங்க, வெள்ளிக்கிழமை துஆ செய்யுங்க, இந்த மாதிரி தொழுகைகளில் துஆ செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பதிவுகளை நம்ம பார்க்க முடியுது சமூக வலைதளங்களில். அதில் எஸ்பெஷலி குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எஸ்எம் பாக்கரை ஒரு காலத்தில் அவர் தவறாக பேசினவங்க கூட இன்றைக்கி அவருக்காக துஆ செய்கிற அளவுக்கு அல்லாஹ் வந்து அவர்களுடைய இஸ்ஸத்தை உயர்த்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பதிவை ஒன்று நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. நான் நிறைய தலைவர்களை பற்றி, அந்த தலைவர்களுக்கு, இஸ்லாமிய தலைவர்களுக்கு மத்தியில் தமிழகத்தில் இருக்கிற அவங்களோட நெருக்கத்தில் இருக்கிற நபர்கள்ட்ட பேசும் பொழுது கூட, அல்லது அவர்கள்ட்ட இருந்து வெளியே வந்த சகோதரர்கள்ட்ட கூட பேசும்போது ப்ளஸ்ஸும் மைனஸும், அதாவது நல்லதும் கெட்டதும் சார்ந்து தான் வந்து அதை அதை அவங்களுடைய அந்த கமெண்ட்ஸ் வந்து வந்து இருக்குது. ஆனால் இவரோட இருக்கிற, இவரை விட்டு வெளியே வந்து வேறு அமைப்புகளில் பயணிக்கக்கூடிய சகோதரர்கள்ட்ட கூட நான் சொல்கிறது, இவரோட இருந்த பாக்கர் ஜமாத்தில் இருந்தவங்கள்ட்ட பற்றி பேசலை, பாக்கரோடு பழகுன ஆள், அவங்களோட இருக்கிற ஆட்களோடும் பேசியிருக்கிறேன், இப்போ வெளியே வேறு அமைப்புகளில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிற அவங்கள்ட்ட பேசும் பொழுது இவரை பற்றி எதையுமே தப்பாக சொல்லலை. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ம யதார்த்தமான ஒரு மனிதர். நான் கூட ஒரு ரெண்டு முறை அவர்கிட்ட பேசும் பொழுது கூட, நேரில் கூட பார்த்தது இல்லை, ஃபோனில் பேசும் பொழுது கூட அவ்வளோ கண்ணியமாக, நாகரிகமாக. அது மாதிரி சில தலைவர்கள்லாம் எப்படின்னு கேட்டால் அட்டன் பண்ண மாட்டாங்க, இல்லை பிஸியாக இருப்பாங்க, அதோட விட்டுருவாங்க. இவர் அட்டன் பண்ணாட்டி அதை பார்த்து ரொம்ப நீண்ட நேரம் கழித்து கால் பண்ணி, இந்த மாதிரி கால் பண்ணியிருக்கிறீங்க என்ன ஏதுன்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப ரொம்ப இரக்கமுள்ள ஒரு மனிதர். அந்தளவுக்கு நம்ம அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம பேசின வகையிலும் அப்படி தான் இருந்துச்சு. அவருடைய இபாதத்து குறித்து நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வெளியே வந்திருக்கிறது. அப்படி ஒரு ஒரு கர்ஜிக்கக்கூடிய அளவில் தான் சகோதரர் எஸ் எம் பாக்கர் அவருடைய அந்த தாவா களம், அரசியல் களம், யாருக்கும் பயப்படாமல், அது பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் ஏற்று கேட்குற அளவுக்கு தைரியமாக பேசுகிறாரு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு ஷிஃபா கொடுக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணணும், என்னென்னு கேட்டால், அவரை தவறாக வசைப்பாடியவர்கள் கூட இன்னைக்கு துவா செய்கிறாங்கிறது தான் இஸ்ஸத் துஇஸ்ஸு மன் தஷா, அல்லாஹ் தன் நாடியவருக்கு இஸ்ஸத்தை கொடுக்குறான் அப்படிங்கிறது தான் சார் எஸ் எம் பாக்கர் அவருடைய ஒரு விஷயம். இன்னும் குறிப்பான ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், செய்தி உண்மையும் கூட.
அவர் விடாமல் தஹஜ்ஜத் தொழுகையை தொழக்கூடிய ஐந்து வேளை தொழுகையை கூட அதுவே பலருடைய வாழ்க்கையில் கேள்விக்குறியாக இருக்கிற சூழலில் ஒரு மனிதர் விடாமல் தஹஜ்ஜத் முதற்கொண்டு தொழக்கூடிய ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். அப்படிங்கும் பொழுதெல்லாம் அந்த மனிதர் சிங்கம் போல கர்ஜித்த ஒரு மனிதராக தான் நம்ம பார்த்தோம். அவருடைய தோரணையோட பேச்செல்லாம் அப்படித்தான் இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு அந்த பூரண உடல் நலத்தை சுகத்தை அல்லாஹ் ரப்புல் விரைவில் கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மா யுஸீபுல் முஸ்லிமின் நஸபின் வலா வசபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதன் ஹத்த ஷௌக்கத்தை யுஷாக்குஹா இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயா. ஒரு முஸ்லீம் வாழ்க்கை ஏற்படுற சின்ன துன்பமோ பெரிய துன்பமோ, சின்ன கவலையோ பெரிய கவலையோ எதுவாக இருந்தாலும் ஹத்த ஷௌக்கத்தை யுஷாக்குஹா இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயா. அவன் காலு முள்ளு குத்தி அந்த வழியில் அவன் கத்துவான்ல, அந்த இதுக்கு கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பாவங்களை அழிக்காமல் இருப்பதில்லை என்பது போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் அவர் ஏதோ ஒரு வகையில் அவருடைய கடந்த கால பாவங்கள் அல்லாஹ் மன்னித்து இன்னும் மீண்டும் ஒரு ஆரோக்கியத்தோடு இந்த தாவா காலத்தில் அவர் வந்து பயணிக்க வேண்டும், சமுதாயத்தில் ப பயணிக்க வேண்டும். அவர் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கிறது. எனும் அவர் அவர் நம்பி ஒரு பேர் இயக்கமும் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் இதில் பார்க்க வேண்டியது இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு இந்த உடல் சுகத்தை கொடுப்பானாக. மீண்டும் பழையபடி தாவா களத்தில் இறங்கி தாவா செய்யக்கூடிய ஒரு நபராக அல்லாஹ் அவரை ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.